Ayisha Ayurvedic Hospital தர்மபுரியிலேருந்து நான் உங்கள் டாக்டர் ஆயிஷா. நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் நம்ம பண்ணுற சின்ன சின்ன தவறுகள் நாளை பின்ன பெரிய ஹெல்த் இஷ்யூஸாக வந்து முடியும்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஆமாங்க, இப்போ நிறைய பேர் வந்து லைஃப் ஸ்டைல் டிஸார்டர்ஸ்னால தான் பாதிக்கப்படுறாங்க. நான் வந்து செல்ஃபாக உங்கள் ஹெல்த்தை அசஸ் பண்ணுறதுக்கு 3 விஷயம் சொல்கிறேன். அந்த 3த்துக்கும் உங்ககிட்ட பதில் இருக்கான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு விஷயம், 3 நேரம் நான் பசிச்சு தான் சாப்பிட்றேன்னா அது ஃபஸ்ட்டு. செகண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, படுத்த உடனே எனக்கு தூக்கம் வருதா? மூணாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, காலையில் எந்திரிச்ச உடனே என்னோட காலை கடனை எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் என்னால் பண்ண முடியுதா? இந்த 3 விஷயம் ஒரு மனித உடலில் கரெக்டாக இருக்குன்னா அந்த பர்சன் ஆரோக்கியமாக இருக்காங்கன்னு அர்த்தம். இதில் 3த்துல ஏதாவது 1 2 பாதிச்சிருக்குன்னா கண்டிப்பாக உங்களோட ஆரோக்கியமும் ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருக்கு. அது அப்போவே நீங்கள் கவனிக்காமல் விட்டீங்கன்னா இது வந்து லேட்டர் ஆன் ஏஜஸில் கண்டிப்பாக இதனால் பெரிய ஹெல்த் இஷ்யூஸ் வரதுக்கான சான்சஸ் நிறைய இருக்குன்றது உங்கள் பாடி உங்களுக்கு சொல்கிற ஒரு அலார்மிங் சிக்னல் தான் அது. ஸோ ஃபஸ்ட்டு சாப்பாடு அப்படின்ற வரும்போது நம்ம நினச்சதெல்லாம் சாப்பிட்றோம், என்ன இருந்தாலும் ஓகே கிடைக்கிறது சாப்பிட்றோம், நேரம் தவறி சாப்பிட்றது இல்லை சாப்பிடாம இருக்கிறது, இந்த பசியின்மைன்றது ரொம்ப வந்து நம்ம ஈஸியாக இக்னோர் பண்ணிட்டு போயிடுறோம். அது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே அந்த தப்பு பண்ணுறாங்க. மேக்ஸிமம் இங்கே நான் பார்க்குற நம்ம ஓபியில் பார்க்குற குழந்தைங்கள்னா பசியின்மையினால இருக்கிறது தான், பசியே எடுக்கிறது இல்லை. இதே பெரியவங்க பார்த்தீங்கன்னா பசி எடுக்கும், ஆனால் நேரத்துக்கு என்னால் சாப்பிட முடியறதில்ல. இது இப்போ உங்களுக்கு நல்லா இருக்கும், ஆனால் கண்டிப்பாக 35 இயர்ஸ்க்கு மேலே உங்களுக்கு இதனால நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அடுத்து தூக்கம். தூக்கம்ன்றது அதுவுமே வயது வரம்பு இல்லாமல் தூக்கமின்மையினால நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான காரணம் இருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா நைட் ஷிஃப்ட் நான் போகிறேன் மேடம், எனக்கு நைட்டு தூங்க முடியறதில்ல, காலையில தான் நான் தூங்குவேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸில் வந்தால் நான் ஃபஸ்ட்டு அவங்க கிட்ட சொல்கிற விஷயம், இந்த நைட் ஷிஃப்ட்டை ஃபஸ்ட்டு நீங்கள் மாற்றிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணலாம்னு நான் சொல்லி அனுப்பிடுவேன். ஏன்னா ஒரு மனுஷனுக்கு தூக்கம் ரொம்ப முக்கியம். படுத்தோடனே நான் தூங்கிடுறேன் அப்படின்னு சொல்கிறது 100 பேர் பார்க்குறோன்னா அதில் 2 பேர் தான் அதை பதில் சொல்லுவாங்க. 98% வந்து தூக்கமின்மையினால ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ அதை ஃபஸ்ட்டு நீங்கள் கன்சிடர் பண்ணி அதை சரி பண்ண பார்க்கணும். அடுத்து இந்த கான்ஸ்டிபேஷன், இந்த மலச்சிக்கல் அப்படின்ற ஒரு விஷயத்த பேசுறதுக்கே கூச்சப்படுற ஆட்கள் நிறைய பேர் இங்கே இருக்காங்க. அது அவ்வளோ பெரிய தவறான ஒரு விஷயம் ஒன்றும் கிடையாது. நம்மளோட குடல் வலிமை நம்மளோட ஆரோக்கியத்துக்கு ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு கருன்னே சொல்லலாம். குடல் வலிமை எந்த அளவுக்கு எனக்கு இருக்கோ அந்த அளவுக்கு என்னோட உடல் ஆரோக்கியமாக இருக்கும். குழந்தைங்கள வந்து நம்மளோட குடல் சுத்தம் பண்ணுறதுக்கு 6 மாதத்துக்கு ஒரு முறை ஏதாவது ஒரு மருந்து கொடுத்தாச்சு நம்ம சரி பண்ணுவோம். பெரியவங்களை பண்ணுறோமான்னு கேட்டால் கிடையாது. யாருக்குமே அந்த ஒரு அவேர்னஸ் இல்லை. குடல் எந்த அளவுக்கு சுத்தமாக வைக்கிறோம், ஆரோக்கியமாக வைக்கிறோமோ நம்மளோட ஹெல்த் அந்த அளவுக்கு கண்டிப்பாக நல்லா இருக்கும். இந்த 3 விஷயமுமே வந்து ஈக்குலிபிரியமாக கரெக்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லேட்டர் ஆன் ஏஜஸில் நமக்கு பெரிய அளவில் உடல் ஆரோக்கிய பாதிப்புகள் எதுவுமே வராது. முடிஞ்ச அளவுக்கு இது 3மே கரெக்ட் பண்ண பாருங்க. 3மே சமநிலையில வைக்கிற மாதிரி பாருங்க. 1 2 ஏதாவது தொந்தரவு இருக்குன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு ஆயுர்வேதிக் ஃபிசிஷியன் டாக்டரை பார்த்து கண்டிப்பாக இதை சரி பண்ண பாருங்கள். இல்லை உங்களோட லைஃப் ஸ்டைல் டிஸார்டர்ஸ்னால தான் எனக்கு இதில் ஒன்று ரெண்டு பாதிச்சிருக்கு, நான் அதை சரி பண்ண ட்ரை பண்ணுறேன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம தினச்சரியா அப்படின்ற ஒரு சீரீஸ் நம்மளோட சேனலில் இருக்குது. அதை கண்டிப்பாக போய் செக் அவுட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னெல்லாம் பண்ணணுன்றது அதுவுமே உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கண்டினியூஸாக இதே மாதிரி ஹெல்த் அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். Thank you.